ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் குங்குமம் கீழே கொட்டினால் என்ன பலன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. குங்குமம் என்பது தெய்வத்தின் பிரசாதமாக வந்து கருதப்படுகிறது. இந்த குங்குமம் பெண்களின் நெற்றியில வைக்கும் போதுதான் அவர்களின் திருஷ்டி முழுவதும் நீக்கப்படுகிறது.
அதா.
அதே நேரத்தில் ஆண்கள் குங்குமத்தை நெற்றியில வைக்கும் போதும் அவர்களுக்கு இவ்வளவு மகத்துவம் இல்லை என்றும் சாஸ்திரத்துல வந்து சொல்கிறார்கள். பெண்கள் குங்குமத்தை நெற்றியில வைக்கும் போது அவர்களுக்கு என்று ஒரு தனி லக்ஷ்மி கடாட்சம் வருகிறது என்றும் சாஸ்திரத்துல வந்து கூறப்படுகிறதா. அத்தகைய குங்குமத்தை பெண்கள் கை தவறி கீழே கொட்டக்கூடாது என்று ஆன்மீகத்துல சொல்றாங்க. உங்களின் கையில இருந்தும் குங்குமம் கீழே கொட்டும் போது உங்களுக்கு வரப்போகும் ஆபத்தை முன்கூட்டியே உணர்த்துகிறதாம். அது மட்டும் இல்லாமல் திருமணமான பெண்களின் கையில இருந்து குங்குமம் கொட்டும் போதும் அது உங்கள் கணவரின் ஆரோக்கியம் பணி ரீதியாக வரப்போகும் ஆபத்தை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறது என்று ஆன்மீகத்துல சொல்றாங்க. அதே போல செவ்வாய், ஞாயிறு இது போன்ற நாட்களை கை தவறி குங்குமம் கீழே கொட்டினால் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில குடும்பத்திற்கும் நஷ்டம் வரப்போகிறது என்பதை முன்கூட்டியே உணர்த்தும் தன்மை தான் இந்த குங்குமத்துக்கு வந்து இருக்கிறதாம். அத்தகைய குங்குமம் மாலை நேரங்களை கீழே கொட்டும் போது உடலை நோய் சம்பந்தப்பட்ட அறிகுறிகளை உணர்த்துகிறதாகவும் சொல்லப்படுகிறது. வெள்ளிக்கிழமைகளில் குங்குமம் கொட்டினால் என்ன பலனுன்னா எப்போதும் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளாக இருக்கும் என்று ஆன்மீகத்துல சொல்றாங்க. அந்த நாளன்று குங்குமம் கீழே கொட்டினால் நீங்கள் எவ்வளவு கட்டுப்பாடாக இருந்தாலும் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் வரவும் வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்றாங்க. அதனால் உங்களுக்கு வரப்போகக்கூடிய ஆபத்து எதுவாக இருந்தாலும் அதை வர்றதுக்கு முன்னே காப்பது சிறந்தது என்பது போலதான் இந்த விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.